ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சேதசாதாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா. பகவான் அநேக அவதாரங்கள் எடுக்கிறார். அவர் அவதரிக்கிற போது வேதம் தானும் அவதரிக்கிறது. பகவான் ராமனாக திருவதரித்தார். அப்பொழுது வேதம் ஸ்ரீராமாயணமாக திருவவதரித்தது. நாராயணனை ராமனாக அவதரித்திருக்கிறார். அப்பொழுது வேதம் நினைச்சுதான் நாமும் இவ்வுலகிலே பிறக்க போகணும். எப்படி பிறக்கணும்? எப்படி வேதம் நாராயணனுடைய பெருமையை சொல்லுகிறதோ ராமாயணம் என்பது நாராயணனுடைய அவதாரமான ராமனுடைய பெருமையை சொல்லுகிறது. ஆகையாலே வேதமே ராமாயணமாக அவதரித்ததுன்னு காட்டப்படும். அப்படிப்பட்ட ராமாயணம் எதை காட்டுகிறது அப்படின்னால் ராம கல்யாண குணங்களை நன்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது. அதனால்தான் இந்த பட்டாபிஷேகத்துக்கு கோசல சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம்னு சொல்லாத ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் குணசாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் என்று காட்டுகிறார். முதல்ல 16 கல்யாண குணங்கள்ல தொடங்குறது ராமாயணம். கோரஸ்மின் சாப்பிரதம் லோகே குணவான் என்று தொடங்கி முடியச்சே எப்படி முடியறதுன்னா பட்டாபிஷேகத்துல முடியாது. அப்ப குணத்தையும் பட்டாபிஷேகத்தையும் ஒண்ணு சேர்த்துடுங்கோ. ஒரு கிரந்தத்தினுடைய அர்த்தத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா உபக்கிரம உபசம்ஹார நியாயத்தாலே புரிந்து கொள்ளலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டா ராமனுக்கு கோசல சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணல வால்மீகி, குணசாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணியிருக்கார். அப்படிப்பட்ட கல்யாண குணங்கள் பொருந்தி இருக்கக்கூடிய ராமனிடத்திலிருந்து நமக்கு கற்பதற்கு எவ்வளவோ இருக்கு. அதனால்தான் ஆழ்வார் கற்பார் ராமபிரானை எல்லாம் மட்டும் கற்பரோ அப்படின்னு காட்டுறார். அப்படிப்பட்ட ராமபிரானுடைய கல்யாண குணங்களை அனுபவித்து, அனுபவிப்பதோடு மட்டுமல்லாமல் நாம் அதை இந்த காலகட்டத்திலே எப்படி நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றதை வாருங்கள். 8ஆம் தேதி செட்டிநாடு வித்யாசிரம் என்கிற பள்ளி சென்னையிலே இருக்கிறது. அங்கே வந்து அனுபவித்து ராமனுடைய அருளுக்கு பாத்திரமூத்தராகுங்கள். நல்ல குடிமகன்களாக இருங்கள். Become a good citizens of India by following Lord Rama. Srimate Ramanuja.